ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் டாஸ்க் 7 முடிஞ்சது. அது ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கொஸ்டின் ஆன்சர் டாஸ்க்கு. இதில் வந்து அரோரா வின் பண்ணிடுறாங்க. அடுத்தது வந்து டாஸ்க் 8, இதான் லாஸ்ட் டாஸ்க்னு நினைக்கிறேன், கார் டாஸ்க். ஸோ இது கொஞ்சம் டேஞ்சரஸான டாஸ்க்குன்னு கூட, ஏன்னா எல்லா சீசன் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ 9 கண்டஸ்டண்ட்டும் அந்த காருக்குள்ளே ஏறிடுவாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தராக யாரை வந்து அனுப்பிட்டு கடைசி ஆள் யார் காரில் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வராங்க. ஸோ நமக்கு கிடைச்ச தகவல் எப்படி பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவுக்கும் கமருதீனுக்கும் முட்டிக்குதுன்றாங்க காரில். ஏதோ இவங்க ஏதோ சொல்ல, கமருதீன் ஏதோ தேவையில்லாமல் வாயை விட, ஸோ ஏதோ பிரச்சனை ஆகிட்டு அவங்க தள்ளி விட்டாங்க, கீழே வந்து விழுந்துட்டாங்க சாண்ட்ரா. ஸோ அதால் வந்து அவங்க பேனிக் அட்டாக்கு ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஃபிக்ஸ் வந்த மாதிரி ஆகிடுச்சு. அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு பேக் டு பிக் பாஸ்க்கு வந்துட்டாங்க நார்மலான அப்புறம்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரில. ஸோ இது வந்து அவங்களே போய் விழுந்தாங்களா, இல்லை அவங்களால கார் உள்ளே இருக்க முடியாம மூச்சு முட்டி இருக்கும், ஸோ அதால் அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்ததா, இல்லை உண்மையாகவே கமருதீன் பார்வதி இவங்க தான் ஏதோ தள்ளி விட்டாங்களான்னு தெரியல. ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேறு இருக்குது. ஸோ அது வந்து உட்பட்டு தான் இவங்க விளையாடினாங்களா கேமை, அதை பார்க்கணும் மக்களே. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த டாஸ்கில் வந்து ஒரு சில கேம் வந்து ரொம்பவே ஃபிசிக்கலி மென்டலி வந்து மக்களை வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ அதை பார்க்குறவங்களுக்கு உண்மையாகவே கஷ்டம்தான். ஸோ உள்ளே இருக்கிற கண்டஸ்டண்ட்டுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க நீங்களே, அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு. ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி தான் இருக்குமே தவிர மற்றவங்கள பற்றி யாருமே கவலைப்படுற மாதிரி தெரியாது, கவலமும் பட மாட்டாங்க அந்த டைமில். ஸோ என்ன நியூஸ்ன்னு தெரில, உங்களுக்கு நான் கிடைச்சோடனே அடுத்து அப்டேட் பண்ணுற மக்களே. நன்றி.